யாழ் மாகாண முதல்வர், அமலமரி தியாகிகள் சபையினுடைய யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை சே பால் ஜெயந்தன் பேச்சக் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அருட்தந்தையர்களே, அருட்சகோதரர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். உண்மையில் இந்த அறிமுக விழா இரண்டு நிலைகளிலே நோக்கப்பட வேண்டியது. ஒன்று படைப்பாளி சார்ந்து, அடுத்தது அவருடைய படைப்புகள் சார்ந்து. இந்த படைப்பாளி சார்ந்து நாங்கள் பார்க்கும்போது அந்த படைப்பாளி கோட்பாடு என்று ஒன்று இருக்கிறது. ஒரு படைப்பை நாங்கள் நோக்க வேண்டுமாக இருந்தால் அந்த படைப்பாளியினுடைய வித்வத்தன்மை, திறமை, அந்த வினைத்திறன் சார்ந்து நாங்கள் அந்த படைப்புகளை நோக்கலாம். அந்த வகையிலே வினிஃப்ரிடா அவர்கள் எங்களுடைய கலைப்பீடத்தின் ஒரு இளம் சக்தி வாய்ந்த ஒரு விரிவுரையாளர் குழாமிலே இடம்பெற்றிருக்கின்றவர். மிக துடிப்பாக அனைத்து பணிகளிலும் தன்னை ஈடுபடுத்தி வருபவர், எதிர்கால நம்பிக்கைக்குரியவர். அந்த வகையிலேயே கிறிஸ்தவ நாகரிக துறையினுடைய ஒவ்வொரு பணிகளிலும் அவர் துறைத் தலைவரோடும் விரிவுரையாளர்களோடும் இணைந்து பணியாற்றி வருகின்ற பாங்கு என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது, பெருமைக்குரியது. அத்தகைய ஒரு படைப்பாளியாக இருந்து கொண்டு அவர் தன்னுடைய கல்வி சார்ந்த பணிகளினூடாக தான் பெற்ற அறிவை ஒரு நூலாக்கம் செய்து வெளியிடுவது என்பது ஒரு கால பொருத்தம் கருதிய நடவடிக்கை. எப்போதும் நாங்கள் தேடுகின்ற செல்வத்தை அடுத்தவருடன் பகிர்ந்து கொள்ளும் போதுதான் அது முழுமை பெறும். அந்த வகையில் அறிவுக்கும் அது பொருந்தும். தான் பெற்றிருக்கக்கூடிய அறிவினை, அதிலும் குறிப்பாக கிறிஸ்தவ நாகரிக துறையினுடைய இரண்டு முக்கிய விடய பரப்புகளினூடாக அவர் அளித்திருக்கக்கூடிய இந்த நூலாக்கங்கள் என்பவை மிகுந்த குறிப்பிடத்தகுந்தவையாக அமைகின்றன. ஒன்று, பழைய ஏற்பாட்டிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற அக்கால வாழ்வியலை எடுத்து காட்டுகிற கட்டிட கலை சார்ந்தும் அழகியல் நுட்பங்கள் சார்ந்தும் அவர் ஆக்கியிருக்கக்கூடிய நூல். இரண்டாவது, நாட்டார் கலை இலக்கியத்தினூடாக கிறிஸ்தவ பாரம்பரியம் எவ்வாறு மிளிர்ந்து வந்திருக்கிறது என்பதை எடுத்து காட்டக்கூடிய ஞான பள்ளு சார்ந்த நூலாக்கம். உண்மையில் இந்த இரண்டு நூல்களுமே நாங்கள் எங்களுடைய கல்வி புலம் சார்ந்து குறிப்பிடுகின்ற இன்டர் டிசிப்ளினரி ஸ்டடீஸ் என்று சொல்வோம். வெவ்வேறு துறைகளைச் சேர்ந்து நோக்குகின்ற தன்மை என்பது அவருக்கு கைவர பெற்றிருப்பதை இந்த இரண்டு நூலாக்கங்களும் எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றன. அந்த வகையில் ஒரு திறன் மிகுந்த படைப்பாளியாக அவர் இன்றைக்கு இந்த நூல்களை எங்களுக்கு தந்திருக்கின்றார். தான் பெற்ற அறிவை அனைவருடனும் பகிர்ந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பையும் அவர் தந்திருக்கின்றார்.
இரண்டாவது, உண்மையில் ஒரு படைப்பாளி தன்னுடைய படைப்புகளை படைத்து விடும்போது பின்னவீனத்துவ கோட்பாடு சொல்கிறது, ஒரு படைப்பை வெளியிடும்போது படைப்பாளி மறைந்து விடுகிறார் என்று. அந்த வகையில் நான் நினைக்கின்றேன், இந்த படைப்புகள் இரண்டும், இந்த நூல்கள் இரண்டும் இனி எதிர்கால சந்ததியினருக்கும் இப்போது இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் எடுத்துச் சொல்லவிருக்கின்ற செய்திகள் மிக முக்கியமானவை. அதிலும் குறிப்பாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டதன்படி தமிழ் கலை இலக்கிய மரபு என்பது கிறிஸ்தவ பாரம்பரியத்தினூடாக வலுவடைந்து வந்திருக்கிறது. அது வரலாற்று தொன்மைகளினூடாகவும் எங்களுடைய பண்பாட்டு பாரம்பரியங்களினூடாகவும் கிறிஸ்தவ கலை பாரம்பரியம் என்பது உண்மையில் தமிழ் கலை பாரம்பரியத்துடன் இரண்டர கலந்திருக்கிறது. ஒரு வகையில் தமிழ் கலை பாரம்பரியத்தை தூக்கி நிறுத்துகின்ற பணியையும் அன்று தொட்டு கிறிஸ்தவ மதகுருக்கள், கிறிஸ்தவ துறவிகள் காலம் காலமாக ஆற்றியே வந்திருக்கின்றனர். எங்களுடைய உலக தமிழாராய்ச்சி மாநாட்டிலே தனிநாயகம் அடிகளாரை தவிர்த்துவிட்டு நாங்கள் தமிழாராய்ச்சி பகுதியையே தொட்டுவிட முடியாது. அதே போல இன்றைக்கு இருக்கின்ற ஒவ்வொரு எங்களுடைய தமிழ் பாரம்பரியங்கள் சார்ந்தும் மிக நிறுவனம் பயப்படுத்தப்பட்ட வகையிலே கிறிஸ்தவ மதம் அதனுடைய இணைப்பாக இருந்து வருகின்ற நிறுவனங்கள் ஆற்றி வருகின்ற சேவைகள் மிக குறிப்பிடத்தகுந்தவை. அந்த வகையில் இந்த படைப்புகள் நான் நினைக்கின்றேன் எங்களுடைய தமிழ் கல்வி செல்நெறிக்கு வலுவூட்டக்கூடியவை, கள ஆய்வினுடைய பொருண்மையை எடுத்து காட்டக்கூடியவை. படைப்பாளியும் படைப்புகளுமாக மிகச்சிறந்த ஒரு வெளியீட்டு விழாவுக்கு, அறிமுக விழாவுக்கு வந்திருக்கின்றோம். எங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் படைப்பாளியையும் படைப்புகளையும் போய் சேரும். இந்த நூல்கள் அடுத்து வரும் சந்ததிக்கு எடுத்துச் சொல்லப் போகின்ற செய்திகள் மிக முக்கியமானவை. அந்த வரலாற்று கைங்கரியத்தை ஆற்றியிருக்கக்கூடிய படைப்பாளி மேரி வின்ஃப்ரிடா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.